哎。Uh huh. uh huh. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு ஒழுக்கத்துடன் பற்றறுத்தார் பெருமைவான் தொடும் நன்னூல்கள் வரையே வாயார பாடுவதே வயத்தில் துறந்தார் பெருமையும் கணக்கிட முடியாத எண்ணிக்கையை இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டா பெருமை பிறங்கிற்று உலகு நிலைத்தது நிலையில்லாதது என்பதை அறிந்தார் ஞானியர் அவர்தம் பெருமை உலகில் மிகவும் உயர்ந்தது ும் காப்பான் வரன் வைப்போரு வித்து மன என்பது ஓரங்கு அதனால் விலங்குகளை அடக்குபவன் ஞானியே அவனை வீடு என்னும் பிறவாமைக்கு வித்து ஆனவனே ஐந்த வித்தான் வ ஞானியே அவன் வல்லமை தேந்திரனுக்கும் நிகரே